இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 23 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டு விடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருள்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே கடவுளை யார் என்று சொல்ல வேண்டுமென்றால், ஒரே வரியில் சொல்ல வேண்டுமென்றால், நீதியின் தெய்வம் என்று சொல்லலாம். ஆம், கடவுள் நீதியின் அடையாளமாக இருக்கின்றார். குறிப்பாக தவறு செய்தவர்களை தண்டிப்பதும் நீதிக்கு உண்மைக்கு உடன் இருப்பை கொடுப்பதும் அந்த நீதியின் பால் நிற்பதுமாய் கடவுளை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில்தான் எகிப்தின் அடிமைத்தனத்திலே நீதி மறுக்கப்பட்ட மக்களின் சார்பாக கடவுள் போரிடுகிறார், இந்த மக்களின் சார்பாக நிற்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஒவ்வொருவரும் நீதிமான்களாக, நீதி உள்ளவர்களாய், நீதியின் பக்கம் இருப்பவர்களாய் இருக்க ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றார். இன்று நம்மிடத்திலே நீதியை குறித்த புரிதல் என்ன? நீதிமான்களாக நாம் இருக்கிறோமா? நீதிக்கு சான்று பகர்கிறோமா? பல நேரங்களிலே நாம் அநீதியின் பக்கம்தான் இருக்கிறோம். நாம் நேரடியாக அநீதியான காரியங்களை செய்யாவிட்டாலும் கூட நீதிக்கு குரல் கொடுக்க தவறுகிற பொழுதெல்லாம், நீதியின் பக்கம் நிற்க தவறுகிற பொழுதெல்லாம் அநீதிக்கு துணை போகிறோம். நம்முடைய அமைதி பல நேரங்களிலே அநீதியின் அடிப்படையாய் இருக்கிறது. எத்தனையோ நேரங்களிலே நமக்கு துன்பம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக நாம் அமைதி காக்கிறோம், அமைதியாக இருக்கிறோம், கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாவங்களில் அல்லது தவறுகளில் ஒரு கொடிய தவறு பாவம் கண்டுகொள்ளாமல் இருப்பது. ஏழை லாசரும் செல்வந்தரும் என்னும் உவமையிலே பார்க்கிறோம். அந்த செல்வந்தர் ஏழை லாசருக்கு எந்த விதத்தில் அநீதி செய்தார்? கண்டுகொள்ளாமல் இருந்ததனால். என் அருகில் ஒரு மனிதன் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறான், நான் வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறேன், எதற்காக? அருகில் இருப்பவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் நான் கண்டும் காணாமலும் இருக்கிறேன் என்று சொன்னால் அது அநீதி, அது தவறு, அது பாவம், நரக தண்டனைக்கு நாம் உட்படுத்தப்படுவோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளை போற்றி புகழ்வது தகுதியும் நீதியுமாகும் என்று சொல்லுகிறோம். கடவுள் படைத்த பிள்ளைகளுக்கு உதவி செய்வது, நமக்கு அவர் செய்திருக்கக்கூடிய நலன்களால் மற்றவர்களுக்கு உதவி செய்வது, தேவையான ஒன்று. எத்தனையோ நபர்கள் நம்மிடத்தில் உதவி கேட்கிற பொழுது நாம் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறோம். நான் தான் தவறு செய்யவில்லையே, நான் தான் முறையாக ஒழுங்காக சம்பாதித்திருக்கிறேனே, நான் என்ன பாவம் செய்தேன்? உதவி செய்ய தவறிவிட்டீர்கள், கண்டுகொள்ளாமல் இருந்து விட்டீர்கள். அது அநீதி, பாவம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நாம் நீதியின் பக்கம் நிற்க வேண்டும், நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இரக்கம் காட்ட வேண்டும். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். சாலையிலே ஒரு விபத்து நடந்து விடுகிறது, எப்படியாவது அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். இரக்கம் கடவுளுக்கு மிகவும் பிடித்த ஒரு பண்பு. நம்மிடத்திலே இரக்கம் வேண்டும். நல்ல சமாரியன் உவமையிலே அந்த நல்ல சமாரியர் இரக்கம் மிகுந்தவராய் இருந்தார். அந்த அடிபட்டு கிடப்பவன் யார் என்றே தெரியவில்லை. ஆனாலும் தன்னுடைய சொந்த குடும்பத்தை சார்ந்தவனைப் போல அந்த துன்புறும் மனிதருக்காய், அடிபட்டு கிடந்த மனிதனுக்காய் ஓடி சென்று உதவி செய்தார். இரக்கம். எல்லோரும் பசியாக இருக்கிறார்கள், என்னிடத்தில் மட்டும் எதற்கு இந்த அப்பமும் மீனும் என்று சொல்லி அந்த சிறுவன் கொடுக்கிறானே, இரக்கம். எனவே இந்த நாளிலே நாம் இரக்கமுள்ளவராய் இருப்போம். அதே போல நம்பிக்கை. உங்களுடைய கணவனை, உங்களுடைய மனைவி, உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகளை, உங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நம்புகிறீர்களா? அவர்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை உண்டா? நான் கடவுளை நம்புகிறேன் என்று சொல்லுகிறோம், சக மனிதர்களை நம்புகிறோமா? நம்பிக்கை. உங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? உங்களுடைய செயல்களின் மீது நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கையை மட்டும் நாம் இழந்து விட்டால் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. இப்பொழுது நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய துயரம் மாறும். நாம் வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். நம்பிக்கையோடு இருப்போம். உயர்ந்த நம்பிக்கையோடு, மேலான நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதம். எனவே நம்பிக்கையோடு இருப்போம். இறைவன் நம்மை உயர்த்துவார். எனவே இந்த நாளிலே நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க முயற்சி செய்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நீதியின் அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமே ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நீர்தாமே எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியும். நாங்கள் நீதியின் பக்கம் இருக்க எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் இரக்கத்தோடு இருக்க, நம்பிக்கையோடு இருக்க எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதியும். ஆண்டவரே, படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் கல்வியில் ஒழுக்கத்தில் சிறந்து வளரச் செய்வீராக. இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அவருடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து கவலையோடு வேதனையோடு இருக்கிறார்கள். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதியும். திருமணத்திற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், குழந்தை செல்வத்திற்காய் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். சுகப்பிரசவத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே, இதோ எங்கள் மத்தியில் எங்கள் வீட்டில் நீரே இருந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் கனிவோடு கண்ணோக்கி அருளும். நாங்கள் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்தும், தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள், யாரும் நினையாத ஆன்மாக்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருவுளத்தின்படி ஆசீர்வதித்து வல்லமையோடு வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.